வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வடக்கு கிழக்கில் முதலீடுகளை மேற்கொள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் முன்வர வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. புனித தலதா மாளிகையில் ஜனாதிபதி வழிபாடு. மன்னாரில் அனுர ஆற்றிய தேர்தல் பிரச்சார உரையை ஏற்க முடியாது, சுமந்திரன் தெரிவிப்பு. பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்தவர் எடுத்த திடீர் தீர்மானம், இன்று வெளிவரப்போகும் பல உண்மைகள். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான உண்மைகளை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும், ரிஷாட் பதியுதீன் தெரிவிப்பு. அமெரிக்க வரி விதிப்பு, 15 நாடுகளுடன் கலந்துரையாட ட்ரம்ப் தீர்மானம். வடக்கிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்கள் மக்களை பிரித்துள்ளன. ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது வடக்கு கிழக்கு, தெற்கு, தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு வாக்களித்தனர். அப்படிப்பட்ட ஒன்றிணைந்த தேர்தல்களை வேண்டும். மீள மக்கள் பிரிந்து வாக்களிக்க வேண்டாம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என அனைவரும் ஒரு நாட்டு மக்களாக ஒன்றாக வாழ வேண்டும். சகல மக்களுக்கும் சமமான உரிமை வேண்டும். அவ்வாறான நாடுதான் எமக்கு தேவை. கடந்த காலங்களில் போர் புரிந்தோம். அதனால் என்ன நடந்தது? அழிவுகளை தான் சந்தித்தோம். எம் உறவுகளை இழந்தோம். வடக்கிலும் தெற்கிலும் அதே நடந்தது. மீள அப்படியொரு நிலை எமக்கு வேண்டாம். எங்கள் தலைமுறைகள் போர் புரிந்தோம். அடுத்த தலைமுறைகள் போர் இல்லாது சமாதானமாக அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என வெளிப்படுத்துவோம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான தகவல்களையும் வெளிப்படுத்துவோம். அரசாங்கத்திடம், போலீசாரிடம், இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை வெளிப்படுத்துவோம். ஒருவர் உயிரிழந்தால் அவருக்காக அழுது அவருக்கு செய்ய வேண்டிய கிரியைகளை செய்து சில காலத்தில் ஆறுதல் அடைவோம். ஆனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்பது தெரியாமல் படும் வேதனைகளை நான் நன்கு அறிவேன். எனது சகோதரர் கூட காணாமலாக்கப்பட்டவரே. அதனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் வலி எனக்கு புரியும். எமக்கு அமைதி தேவை. அதற்காக அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிந்து வெளிப்படுத்துவோம். அதேபோன்று பல வேலை வாய்ப்புகளை வழங்க உள்ளோம். குறிப்பாக தமிழ் இளையோர் 2000 பேருக்கு போலீஸ் திணைக்களத்தில் வேலை வாய்ப்புகளை வழங்க உள்ளோம். அதேபோன்று இராணுவம், கடற்படை, விமானப்படையிலும் தமிழ் இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்கு இங்குள்ள பெரியவர்கள், பெற்றோர், இளையோர்களை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த எடுத்துக் கூற வேண்டும். காங்கேசன் துறையில் ஒரு ஜனாதிபதி மாளிகை உள்ளது. அது எமக்கு தேவையில்லை. அதனை யாழ்ப்பாண மக்களுக்கு பயன்படக்கூடியவாறு மக்களுக்காக அதனை வழங்க உள்ளோம்.
வடக்கிலிருந்து பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டுக்கு வர வேண்டும். தமது நாட்டினை கட்டியெழுப்ப தங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டுக்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும் என ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். ஸ்ரீ தலதா வழிபாட்டின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டுள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் இன்று தொடக்கம் எதிர்வரும் 10 நாட்களுக்கு பக்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீ தலதா வழிபாட்டின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் ராஜதந்திரர்களும் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ தலதா வழிபாடு ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரிய தேரர்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலைமைவின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆரம்ப நாளான இன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரையிலும் பக்தர்களுக்கு புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாளை தொடக்கம் தினசரி பிற்பகல் 12 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரையிலும் புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மன்னாரில் ஆற்றிய தேர்தல் பிரச்சார உரை முற்றுமுழுதாக தேர்தல் விதிமுறை மீறலாகும். ஒரு வகையில் தேர்தலில் மக்களுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்ற ஒரு உரையை அவர் அங்கு நிகழ்த்தியிருக்கிறார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னார் நகரசபைக்கு தமது தேசிய மக்கள் சக்தியினரை மக்கள் தெரிவு செய்தால் அந்த நிர்வாகத்தின் திட்டங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு நாம் அங்கீகாரம் வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்வோம். வேறு தரப்பிடம் நிர்வாகம் போனால் அவர்களின் திட்டங்கள் குறித்து 1க்கு 10 தடவை பரிசீலித்து முடிவெடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு உரையாற்றியிருக்கிறார் என சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உரை அப்பட்டமாக தேர்தல் விதிமுறை மீறலாகும். இது தொடர்பில் நாம் தேர்தல் ஆணையத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட இருக்கின்றோம். மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வாக்கு திரட்டும் சமயோசித பாணியை இந்த உரை. இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க கோருவோம் என சுமந்திரன் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுடன் பணியாற்றிய நபரொருவர் தானே முன்வந்து குற்றப்புலனாய்வுத்துறையினரிடம் சரணடையுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். இதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடம் விசாரணைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சிங்கள ஊடகமொன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் விரைவாகவும் புதிய கோணத்திலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதன் காரணமாக ஒரு குழுவினர் அச்சமடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
தாக்குதல் நடைபெற்று 6 வருடங்களாகின்றன. பல்வேறு விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. எமது அரசாங்கம் புதிய கோணத்தில் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளது. இதன்படி பிள்ளையானுடன் உடன் பணிபுரிந்ததாக கூறப்படும் ஒருவர் இன்று சரணடைய வருகிறார். இவர் பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்த ஒருவராகும். இவரது வாக்குமூலத்தின் மூலம் பல தகவல்கள் வெளியே வரும் என அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான உண்மைகளை ஓரிரு தினங்களுக்குள் வெளிப்படுத்த வேண்டும் என மக்களின் எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை நிலாவெளி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த அரசாங்கத்திடத்திலே மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். பாஸ்கு ஹிரிதா சம்பவம் அதனோடு சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்திலே இந்த அரசாங்கம் தேர்தல் காலத்திலே சொன்னதற்கேற்ப அந்த நாட்டு மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு அவர்களுக்கு ஆணை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இன்னும் ஓரிரு தினங்கள் இருக்கிறது. அந்த தினங்களுக்குள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் உண்மையான குற்றவாளிகள் நாட்டின் அதாவது நாட்டுக்கு தெரியப்படுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை வழங்குவதோடு அநியாயமாக சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற அப்பாவிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே போல இந்த சம்பவத்தினால் சம்பந்தப்படாத பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் இன்றும் நீதிமன்றங்களை ஏறி இறங்குகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. எனவே இவற்றுக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
சில நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி திருத்தம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம், தென்கொரியா, இந்தியா உள்ளிட்ட 15 நாடுகளுடன் கலந்துரையாடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் 100% சாத்தியமாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகள் மீது ஆரம்பத்தில் 20% வரி விதித்து பின்னர் 90 நாட்களுக்கு அதை தற்காலிகமாக ட்ரம்ப் நிறுத்தினார். இத்தாலிய பிரதமருடனான சந்திப்பை தொடர்ந்து இந்த கருத்துக்கள் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.